அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் பனிரெண்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி மீன ராசி. இந்த ராசி வந்து ஒரு பெண் ராசி. இதில் இந்த ராசி சின்னத்தை பார்த்தீங்கன்னா இரட்டை மீன்கள் வடிவத்தை உடைய ஒரு ராசி. இந்த ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நான்காம் பாதமும் உத்திரட்டாதி நான்கு பாதங்களும் ரேவதி நான்கு பாதங்களும் இந்த மீன ராசியில் அடங்கும். இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப உண்மையானவங்களாக இருப்பாங்க. மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய மீன ராசி அன்பர்கள் பெரும்பாலும் செல்வாக்கு உடையவர்களாக இருப்பாங்க. தர்மம் செய்ய எண்ணம் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அமைதியை விரும்பக்கூடிய ஒரு நபராக இந்த மீனராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. பழக்க வழக்கங்களை மதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நுட்பமான அறிவு, அன்பு, கருணை, இரக்கம் இது எல்லாமே இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். அதே மாதிரி ஆன்மீகத்தில் நிறைய ஈடுபாடு, அதுவும் பண்டைய ஆன்மீக நூல்கள்லாம் தேடி தேடி படிக்கக்கூடியவங்களாக இந்த மீனராசி அன்பர்கள் அதிகம் இருப்பாங்க. அதற்காக கொஞ்சம் அதிக அளவு செலவு செய்யக்கூடியவங்களாகவும் இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. மதப்பற்று உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே இவங்க ஆராய்ந்து அதன் பிறகு தான் அவங்கள ஏற்றுக்குவாங்க. ஒரு ம நார்மலாகவே ஒரு நண்பர் வேணும் அப்படின்னா அவங்கள பற்றி பல கோணங்களில் ஆராய்ந்து அதற்கப்புறம் தான் அவங்கள நண்பராகவே ஏற்றுவாங்க. கொஞ்சம் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்கள இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்குமே நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். நிறைய பேர் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தீங்க, ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க அல்லது ஜோதிடர்கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் தான் மேலே கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்கிக்கோங்க. சரி வாங்க, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மீனராசி அன்பர்கள் சிரிப்பால் அனைவரையும் தன்வசப்படுத்தக்கூடியங்க, சாமர்த்தியசாலிங்க அப்படின்னு சொல்லலாம். விட்டு கொடுத்து காரியங்களை சாதிக்கக்கூடியங்க இந்த மீனராசி அன்பர்கள். எல்லா விஷயத்துலையுமே நடுநிலையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்களா இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் நேர்மை இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்பாங்க. குடும்பத்தில் பிறந்த பின்ன நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். இந்த மீனராசி அன்பர்கள் ஒரு குடும்பத்தில் பிறக்கிறாங்க இருந்த இருக்காங்க அப்படின்னா கூட இவங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கோ அதே மாதிரி இவங்களுடைய குடும்பமும் நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி வரும். அதே மாதிரி இந்த மீனராசி அன்பர்களுக்கு பல் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரும்பாலும் மீனராசி அன்பர்களுக்கு இளம் வயதிலேயே கண்ணாடி அணிந்து கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமைந்துடும். இவங்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா யாராவது ஒருத்தர் ஆசிரியராகவோ அல்லது அரசு வேலையில் இருக்கிறவங்களாகவோ பெரும்பாலும் இந்த மீனராசி அன்பர்களுடைய குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. ஒன்று அப்பா இல்லைன்னா அம்மா, அல்லது மீனராசி அன்பராக கூட இந்த அரசு பணிக்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு அமையும். அதே மாதிரி அன்பர்களுக்கு சீருடை துறையும் ஏற்ற துறையாக தான் அமையும். அதே மாதிரி இவங்களுக்கு கடற்படை சார்ந்த தொழில்களும் நீர் சார்ந்த வேலைகளும் இவங்களுக்கு சிறப்பாக அமையும். ஆன்மீகம் சார்ந்த தொழிலும் இவங்களுக்கு ஏற்ற தொழில் தான். நிதித்துறையும் இவங்களுக்கு ஏற்ற தொழில் தான். வங்கி சார்ந்த பணிகளும் இவங்களுக்கு ஏற்ற துறை தான். கல்வி சார்ந்த துறைகளும் இவங்களுக்கு ஏற்ற துறை தான். மருத்துவம், ஏற்றுமதி இறக்குமதி தொழில்களும் இவங்களுக்கு ஏற்ற தொழிலாக தான் இருக்கும். பெரும்பாலும் இந்த மீனராசி அன்பர்கள் உணவு சார்ந்த தொழில்கள் வைத்தாங்கன்னா நல்ல ஒரு அமோகமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கலை தொழில்களும் இவங்களுக்கு ஏற்ற தொழிலாக அமையும். அதே மாதிரி இந்த மீனராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை பார்த்தீங்கன்னா பாதம் சம்பந்தமான வலி, பாதத்தில் வீக்கம், பாதத்தில் வெடிப்பு, இந்த மாதிரி பல் சம்பந்தமான பிரச்சனை இதெல்லாம் அடிக்கடி வருவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த மீனராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். சரி வாங்க, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியன் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு வெட்ட வெட்ட முளைக்கும் முள் செடியை போல புது புது பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி மனம் தளராமல் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்க அப்படின்னா இத்தனை பிரச்சனையும் நீங்கள் தாண்டி வருவீங்க. வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட போகிறீங்க. சந்திரன் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அப்படின்னாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதை கொஞ்சம் நம்பிக்கையோடும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு வெளிநாடு அல்லது வெளியூர் எங்கேயாவது செல்வதற்கான யோகம்லாம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்கிறார். தொழிலுக்கு தேவையான உதவிகள் அனைத்தும் கிடைக்கும். அதுவும் உங்களுடைய நண்பர்கள் செய்வாங்க. தக்க சமயத்தில் உங்களுடைய சகோதரர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. சிறு வியாபாரிகள் கூட நல்ல லாபத்தை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். புதன் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். தாய்மாமன் வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். தக்க ட டைமில் அவங்களால உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. கொஞ்சம் தாமதமாக இருக்கும். இருந்தாலும் ஓரளவுக்கு நீங்கள் சமாளிச்சிருவீங்க. இருந்தாலும் இந்த டைமில் உங்களுடைய உறவுகள் வகையில் ஒரு சிலர்லாம் உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் கொஞ்சம் பதட்டம் இருக்கும். அரசு வழியில் அரசு ஊழியர்களாக இருக்கிறவங்களுக்கு இது அனுகூலமான வாரம் அப்படின்னே சொல்லலாம். குரு மூணாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். வியாபாரத்தில் நல்ல ஒரு வெற்றி கொடி கட்டக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
வங்கி சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இது சாதகமான வாரமாக அமைந்திருக்கு. சுக்கிரன் எட்டாம் வீட்டில் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு காதலை இந்த டைமு வெளிக்காட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். எப்படி வெளிப்படுத்துறது, எப்படி எல்லார்கிட்டையும் சொல்கிறது அப்படின்னு தடுமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த டைமு உங்களுக்கு அமையும். மனைவியோடு சின்ன சின்ன பிரச்சனைகளும் மன ரீதியாக சின்ன சின்ன குழப்பங்களும் இந்த டைம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி சனி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். இரும்பு உலோகம் சம்பந்தமான வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் நல்ல ஒரு சூடு பிடிக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. பாத்திர கடை வைத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். ராகு ஒன்றாம் வீட்டில் இருக்கிறார். கோபத்தை குறைச்சிக்கிட்டு இந்த டைமு பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடித்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு அமோகமாக அமைய போகுது. வீண் வம்புகள்லாம் இந்த டைமு செய்யாதீங்க. முடிந்த அளவுக்கு எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. கேது ஏழாம் இடத்துல இருக்கிறார். அனைவரையும் அனுசரித்து செல்வது இந்த வாரத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. மீனராசி அன்பர்களே, முடிந்த அளவுக்கு இந்த வாரத்தில் நிறைய பிரச்சனைகள் உங்கள் கிட்ட வரும். அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மீன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மீன ராசியில் புரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் அறிமுகமில்லாதவர்களை நம்பி எந்த ஒரு வேலையும் நீங்கள் செய்ய வேண்டாம். எதிர்மறையான பலன்கள் கிடைக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. சட்ட ரீதியான சிக்கல்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துரும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பிரச்சனையிலிருந்து உங்களால் தப்பித்து கொள்ள முடியும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த டைமு அலட்சியம் காட்ட வேண்டாம். அதே மாதிரி திடீர்னு சின்ன சின்ன அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு யோகமான வாரமாக இந்த வாரம் இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. ஜென்ம ராசிக்குள்ள ராகு செஞ்சிருப்பதனால ஆசை அதிகரிக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. மீன ராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, நட்பு வட்டாரத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். விலகி சென்ற நண்பர்கள்லாம் உங்களை தேடி வருவாங்க. கூட்டு தொழிலெலாம் நல்ல அமோகமாக இருக்கும். பெரியவர்களுடைய உதவி இந்த டைமு கிடைக்கும். முன்னோர்களின் ஆசையும் இந்த டைமு கிடைக்கிறதுனால நல்ல ஒரு அற்புதமான வாரமாக இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு ஒப்பந்தம் இந்த வாரத்தில் கையெழுத்தாகும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு இந்த வாரம் ஒரு அற்புதமான வாரமாக அமைந்திருக்கு. புதிய இடம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. வங்கியெல்லாம் நீங்கள் கேட்ட பணம் இந்த டைமு கிடைக்கும். உடல் நலத்தில் இருந்த பாதிப்புகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் இந்த வாரத்தில் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி குரு பகவானின் பார்வை இருக்கனால உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தம்பதிகள் ஒருவருக்கொருவர் புரிந்து செயல்படுவீங்க. அதனால இந்த வாரம் நல்ல ஒரு யோகமான வாரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் அல்லது வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க.
மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் தடை இருக்கும், கொஞ்சம் கவனமாக படிக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் நாலு, ஐந்து, ஆறு ஆகிய மூன்று நாட்களும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைய அருகில் உள்ள பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று சனிக்கிழமை தோறும் துளசி மாலை சாற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீரும்.